Tiruvannamalai Thirukarthigai தீப திருவிழா வெற்றிகரமாக நடத்தி காட்டுவோம். விரிவான ஏற்பாடுகள் குறித்து 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் ஆலோசனை நடத்தப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு பேட்டி. சாத்தனூர் அணையிலிருந்து திறக்கப்பட்ட நீர் விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவதூறு பரப்புகிறார். அமைச்சர் சேகர்பாபு குற்றச்சாட்டு. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்களில் மழையால் பாதிக்கப்பட்டோருக்கு தலா 2000 ரூபாய் 2 நாட்களுக்கு மேல் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. நெல் உள்ளிட்ட இறவை பயிர்களுக்கு ஹெக்டருக்கு 17,000 ரூபாய் நிவாரணம். மானாவாரி பயிர்களுக்கு 8,500 ரூபாய் வழங்கப்படும். எருது, பசு உள்ளிட்ட கால்நடைகளின் உயிரிழப்புக்கு 37,500 ரூபாய் நிவாரணம். ஆடுகள் இறந்திருந்தால் 4,000 ரூபாய் வழங்கவும் முதலமைச்சர் ஆணை. மழை வெள்ளத்தால் முழுமையாக சேதமடைந்த குடிசைகளுக்கு 10,000 ரூபாய். கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் வீடு கட்டுவதற்கும் முன்னுரிமை. புயல் வெள்ளத்தால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 5 லட்சம் ரூபாய் இழப்பீடு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கடலூர் பெரிய கங்கனாங்குப்பத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யப்பட்டு இருப்பதாக news18 tamilnadu தொலைக்காட்சிக்கு பேட்டி.
எல்லா இடத்துலையுமே முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. எல்லா இடத்துலையுமே முதலமைச்சர் உட்பட அனைத்து அமைச்சர்கள், மாவட்ட அமைச்சர்கள், பொறுப்பு அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் அனைவருமே களத்தில் தான் இருக்காங்க.
பெஞ்சல் புயல் பாதிப்பு விவரங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் கேட்டறிந்தார் பிரதமர் நரேந்திர மோடி. சேதம் குறித்து விரிவான மதிப்பீடு செய்ய மத்திய குழுவை அனுப்புமாறு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மீண்டும் வலியுறுத்தல். பிரதமரை சந்திக்க திமுக எம்பிக்கள் அவகாசம் கேட்டிருக்கின்றனர். முதலமைச்சர் எழுதிய கடிதத்தை வழங்கி வெள்ள பாதிப்பின் தாக்கத்தை நேரடியாக எடுத்துரைப்போம் என்று டெல்லியில் கனிமொழி எம்பி பேட்டி.
பிரதமர் சந்திப்பதற்கு அவரிடம், ஏன்னா இன்னைக்கு பிரதமர் நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் அவர்களே தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன தேவை என்று கேட்டிருக்கிறார்கள். நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதனால் முதலமைச்சர் அவர்கள் எங்களை பிரதமரை சந்தித்து அவருடைய கடிதத்தை கொடுத்துவிட்டு அங்கே இருக்கக்கூடிய நிலைமைகளை விளக்கி சொல்ல வேண்டும் என்று பணித்திருக்கிறார்கள்.
நேரம் கேட்டிருக்காங்களா?
நேரம் கேட்டிருக்கோம்.
திருவண்ணாமலையில் நிலச்சரிவில் சிக்கிய 7 பேரும் உயிரிழப்பு. உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 5 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. திருவண்ணாமலையில் நிலச்சரிவின் பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள். குடியிருப்புகளை நோக்கி மண்ணோடு சீறிப்பாய்ந்த மழைநீர். திருவண்ணாமலையில் தன்னை வளர்த்த சிறுவனை தேடி அலையும் நாய். மண் சரிவிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டது தெரியாமல் தவிப்பு. கோவை, நீலகிரி, ஈரோடு உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு. நாளை முதல் அடுத்த 6 நாட்களுக்கு தமிழ்நாட்டில் மிதமான மழை பெய்யும் என்றும் வானிலை மையம் கணிப்பு. விழுப்புரம் அருகே அரசூரில் நிவாரணம் கோரி நடந்த மறியல் போராட்டம் வாபஸ். திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் பாதிக்கப்பட்ட போக்குவரத்து சீரானது. சேலத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆய்வு. முறையாக தூர்வாரி இருந்தால் பாதிப்பு ஏற்பட்டிருக்காது என்றும் பேட்டி. திருவண்ணாமலை சாத்தனூர் அணையிலிருந்து 5 கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கைக்கு பிறகே வினாடிக்கு 1,80,000 கனஅடி நீர் திறக்கப்பட்டது. மிக சாதுரியமாக செயல்பட்டு பெரும் உயிரிழப்புகள் தடுக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் துரைமுருகன் விளக்கம். சாத்தனூர் அணையிலிருந்து கூடுதல் நீர் திறப்பு பற்றி எச்சரிக்கப்படவில்லை என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றச்சாட்டு. மக்களை பாதிக்காத வகையில் படிப்படியாக ஏன் நீர் திறக்கப்படவில்லை என்றும் கேள்வி. திருவண்ணாமலையில் நிலச்சரிவில் புதைந்திருந்தவர்களில் 7வது நபரின் சடலம் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அந்த 7வது நபரின் உடல் இருக்கக்கூடிய இடம் தென்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் மீட்பு பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சதீஷ் இணைகிறார். சதீஷ், விவரங்கள்.
கட்டாயமாக நந்தா, கடந்த நவம்பர் 30 மற்றும் டிசம்பர் 1ஆம் தேதி திருவண்ணாமலை கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக கிட்டத்தட்ட திருவண்ணாமலை தீபமலை மீது வந்து பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு வஉசி நகர் பகுதியில் கிட்டத்தட்ட ஒரே குடும்பத்தில் வந்து 7 பேர் சிக்கியுள்ள நிலையில் அந்த மீட்பு பணியானது கிட்டத்தட்ட மூன்றாவது நாளாக இன்று தொடர்ந்து நடைபெற்றது. இன்று மூன்றாவது நாள் காலை ஏற்கனவே நேற்று இரவு வரை நடைபெற்ற 12 மணி நேர மீட்பு பணியில் வந்து 5 உடல்களை வந்து மீட்டெடுக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இன்று மூன்றாவது நாள் காலை 7 மணிக்கு தொடங்கிய மீட்பு பணியானது கிட்டத்தட்ட 6 மணி நேரம் தேடி நடைபெற்று வருகிறது. இதில் காலை 10 மணி அளவில் 6வது நபரின் உடலை மீட்டு தற்போது அனுப்பி வைத்துள்ளனர். 7வது ரம்யா என்று அழைக்க ஒரு சிறுமி, 13 வயது சிறுமியின் உடலை வந்து கிட்டத்தட்ட மணி நேரமாக தேடி வந்தனர். தற்போது அந்த பாறை இடுக்கில் சிக்கியுள்ள ரம்யாவின் கையானது கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உடனடியாக கண்டெடுக்கப்பட்ட இடத்தில் பேரிடர் மீட்புக் குழுவினர் அந்த மீதம் இருக்க உடல்களையும் எடுப்பதற்கான பணிகளை தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் இந்த மீட்பு பணியானது முடியும் என்று மீட்பு பணியினர் தெரிவித்துள்ளார்கள். நந்தா.
நன்றி சதீஷ் விவரங்களுக்கு. 5 முறை வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்ட பிறகுதான் சாத்தனூர் அணையிலிருந்து நீர் திறக்கப்பட்டதாக அமைச்சர் சேகர்பாபு விளக்கம் அளித்திருக்கிறார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சேகர்பாபு, 50 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு மழை பெய்திருப்பதால் பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாகவும், வானிலை மையத்தின் எச்சரிக்கைகளை கருத்தில் கொண்டு அரசு எடுத்த துரித நடவடிக்கைகளால் பெரிய பாதிப்பு தவிர்க்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். ஆளும் கட்சிக்கு ஆலோசனை கூறுவதை ஏற்க முதலமைச்சர் தயாராக இருப்பதாக குறிப்பிட்ட அவர், அரசின் நடவடிக்கைகளுக்கு குந்தகம் விளைவிக்காமல் மத்திய அரசிடம் நிதியை பெற எதிர்க்கட்சிகள் அழுத்தம் தர வேண்டும் என்றும் தெரிவித்தார். சாத்தனூர் அணையிலிருந்து முன்னறிவிப்பின்றி தண்ணீர் வெளியேற்றப்பட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவதூறு பரப்புவதாக குற்றம் சாட்டிய அமைச்சர் சேகர்பாபு, செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்ததால் ஏற்பட்ட பாதிப்புகளை எடப்பாடி பழனிசாமி மறந்துவிடக் கூடாது என்றும் கூறினார்.
2015ஆம் ஆண்டு இதே சென்னையில் செம்பரம்பாக்கம் ஏரியை முன்னறிவிப்பில்லாமல் திறந்ததால் 280க்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியானதை மறந்திருக்க முடியாது. அதுபோல் 5 முறை சாத்தனூர் டேமிலிருந்து முன்னறிவிப்பு கொடுத்து படிப்படியாக தண்ணீரை வெளியேற்றிருக்கின்றோம்.